சிம்பிளாக ஹெல்த்தியாக sathu ladoo எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா Iron Calcium Rich ன்னு சொல்லலாம். சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம் வெல்லத்தை வச்சு. இதில் வந்து நெய் வந்து கொஞ்சம் கூட தேவையே இல்லை. இதுக்கு 1 கப் எள் எடுத்துக்கலாம். இது வந்து கருப்பு எள். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடித்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு வெயிலில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நான் எடுத்து ரோஸ்ட் பண்ணலாம். இதை வந்து ஊற வைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, நல்லா க்ளீன் பண்ணிட்டா போதும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இப்போது நிலக்கடலை ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் Melon seeds, sunflower seeds இதெல்லாம் சேர்த்து ஒரு 1/4 கப், பொட்டுக்கடலை வந்து ஒரு 1/2 கப் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நான் ஏற்கனவே நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு அங்கங்கே பிளாக்காக தெரியும். நீங்கள் ரோஸ்ட் பண்ணல அப்படிங்கும்போது முதல்ல நிலக்கடலையை போட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எல்லாம் தேவைப்படாது. தேவைப்பட்டால் டெசிகேட்டட் கோகோனட் ஒரு 1/2 கப் போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆற வச்சாகணும். இதில் makhana 1 கப் போட்டுக்கலாம். இது வந்து லோட்டஸ் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையில் எடுத்து நல்லா உடைக்கும்போது கிறிஸ்பியாக அப்படி நுணுங்கிற மாதிரி வரும். அந்தளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணணும். நம்ம வெல்லம் டைரெக்டாக போகிறதுனால முதல்ல எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பச்சை வாசனையோ பச்சையாவோ நம்ம எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. வெல்லத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு ஓகே. இப்போது இதையும் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஆறாதுக்கு முன்னாடி அரைச்சிங்க அப்படின்னா எல்லாம் சொத சொதன்னு ஆகிடும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. ஏலக்காய் போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 3 ஏலக்காய். அதுக்கப்புறமா வெல்லம் 1 கப். இது வந்து ரொம்ப நேரம் அரைச்சிடாதீங்க. ரொம்ப நேரம் அரைச்சா ஆயில் வந்து ரொம்ப ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதனோட டேஸ்ட் வந்து போயிடும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும், அதே சமயம் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இதில் வந்து நெய் ஊற்றியும் பிடிக்கலாம், நெய் ஊற்றாமையும் பிடிக்கலாம். ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா நெய் ஃப்ளேவர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இது மட்டுமே போதும், உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஏலக்காய் போட்டு அரைக்கணும். இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கணும். ஸோ ஏலக்காய் போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து சுக்கு பொடி கூட நீங்கள் போடலாம், அதெல்லாமே ஆப்ஷனல் தான். இதே வந்து லட்டு பிடிக்கும்போது ஒரு 1/4 கப் வெள்ளை எள்ளை வந்து ரோஸ்ட் பண்ணி இதில் போட்டும் நீங்கள் வந்து லட்டு பிடிச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது இதுலேயே நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம்.
இன்கேஸ் உங்களுக்கு லட்டு பிடிக்க வரலன்னா மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப இந்த மாவை மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்று விட்டீங்க அப்படின்னா அது பர்ஃபெக்டாக நல்லா பிடிக்கிற மாதிரி வந்துடும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய லட்டு ரெசிபிஸ் வந்து நம்ம இதில் போட்டிருக்கோம் உத்தமி கிச்சனில். அது வந்து கேரளா ஸ்பெஷல் மட்டா ரைஸில் வந்து ஒரு அரி உண்டான்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதுவுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த மக்னாவை மட்டுமே வச்சு ஃபுல்லாக ஒரு லட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுகர் இல்லாமல் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். பொட்டுக்கடலையில் கருப்பட்டியை வச்சு பண்ணுற ஒரு சிம்பிளான மா லட்டு இதெல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாமே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு டெய்லி ஒன்று கொடுக்கும்போது போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், ஹேர் க்ரோத்தாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு நெய் ஊற்றி பிடிச்சி காமிச்சிருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து முடிஞ்சுது லட்டு. கடைசியாக ஒரு 3 லட்டுக்கு நான் உங்களுக்கு நெய்யை வந்து கொஞ்சம் மட்டும் ஊற்றி எப்படின்னு வந்து பிடிச்சி காட்டுறேன். அதே சமயம் நீங்கள் நெய்யை வந்து ஓவராக ஊற்றக்கூடாது. ஊற்றுனீங்க அப்படின்னா அது அப்படியே தண்ணி மாதிரி ஆகிடும். நமக்கு ஒரு 2-3 நாள் வச்சுருக்கும்போது நமக்கு லட்டு வந்து பார்த்திங்கன்னா சொத சொதன்னு ஆக ஆரம்பிக்கும். ஸோ எப்போவுமே அந்தளவுக்கு நம்ம நெய் ஊற்றி பிடிக்கவே கூடாது. அதே சமயம் இன்னொரு விஷயம், நம்ம எள்ளெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைக்கும்போது ரொம்ப நேரம் அரைச்சிட்டே இருந்திங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதாவது எள், அதுக்கப்புறம் நிலக்கடலை, முந்திரி இதில் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராக அரைச்சா ஆயில் ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா கசப்பு தன்மை வரும். ஸோ அப்படிங்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். இன்கேஸ் வெல்லம் பிடிக்காத குழந்தைகளுக்கு வேணால் நீங்கள் பவுடர் சுகர் போட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டால் கிட்டத்தட்ட 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். கிட்டத்தட்ட 12 இயர்ஸுக்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் Indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. அதோடைய ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ், வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.